இந்த கருப்பன் இருக்கும்போது எங்கே இடி முழங்கும்? நான் இருக்கும் இடத்தில் தானே இடி முழங்கிக் கொண்டிருக்கும். அதற்கு மாறாக இடி இடித்தது போல் உன் பிரச்சனை வந்து கொண்டு இருக்கின்றது என்று கலங்கி விடாதே. உனக்கு துரோகத்தையும் அவமானத்தையும் தந்துவிட்டு யாரோ ஒருவருக்காக உன்னை நிராகரித்து விட்டவரின் நிலை இப்படித்தான் இருக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையே, உன் எதிராளியை துவம்சம் செய்ய இந்த கருப்பன் நான் வந்து விட்டேன். உன் துரோகியை வதம் செய்ய நான் வந்து விட்டேன். உன் மனதில் குற்றமே செய்யாமல் நான் தண்டனையை மட்டும் அனுபவித்து கொண்டு இருக்கின்றேனே. என் சங்கிலி கருப்பன் என்னோடு இருக்கும்போது எனக்கு இந்த நிலையா என்று நீ உன் மனம் வருந்தி கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, உன் மனதிற்குள் ஆயிரம் கதவுகள் எங்கு மூடப்பட்டு இருந்தாலும் அந்த கதவுகளை தகர்த்தெறிந்து விட்டு உனக்கான வெற்றியை அதன் பின்னால் தான் போய் பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் உன் வெற்றியை மட்டும் எப்படியாவது பெற்றுக்கொள். வருவது வரட்டும், இந்த தாய் பார்த்து கொள்வாள். உன் லட்சியத்தின் போக்கில் யாராவது குறுக்கீடு செய்தாலும் இந்த சங்கிலி கருப்பன் இருக்கையில் உனக்கு என்ன சோதனை வந்துவிட போகிறது? இந்த கருப்பண்ணனே உன்னை நோக்கி உன்னை மட்டுமல்ல, உன் குழந்தையை மட்டுமல்ல, உன் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் காப்பாற்றி இப்பொழுது நம்பிக்கை தரும் பலனாகத்தான் உன்னை முன்னேற்றத்தின் பாதைக்கு அழைத்துச் செல்கிறார். சிறு துள்ளி போல் உன் முன்னேற்றம் இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் மற்றவர்கள் எல்லோரும் நான் செய்கின்ற செயலை மாதிதான் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். நான் சொல்கின்ற வார்த்தைகள் தான் பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எல்லோரும் என்னை விட அதிகமான உயர்வு நிலைக்கு சென்று இருக்கின்றார்களே. இந்த கருப்பன் விதித்த விதி எனக்கு இவ்வளவுதானா? எனக்கு படியளந்தது இவ்வளவுதானா? எனக்கு எவ்வளவுதான் நல்லது நடந்தாலும் சோதனைகள் நடந்தாலும் என்னை பிடித்தவர், எனக்கு பிடித்தமான அந்த இரத்த உறவானவர் ஒருவரல்லவா என்னை பாரமாக்கி கொண்டே இருக்கின்றார். நான் எவ்வளவுதான் என் கூட பிறப்புகளுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் செய்து கொண்டிருந்தாலும் இது போதாது போதாது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்களே என்று உன் மனம் தாங்க முடியாத மனநிலையே அங்கு அடைத்து கொண்டிருந்தது. என் தங்க பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற வலியையும் உன் மனதிற்குள் இருக்கின்ற சந்தோஷத்தையும் மகிழ்விக்கத்தான் இந்த வாராகி நான் வந்திருக்கின்றேன். ஆனால் எல்லாவற்றையும் நீதிக்கும் நேர்மைக்கும் மனசாட்சிக்கும் உட்பட்டு என் பிள்ளைகள் அங்கு வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது உன் வெற்றியை நான் தராமல் தடுத்து நிறுத்தி விடுவேனா என உனக்கு நல்லது செய்யும் நோக்கத்தோடு இந்த தகப்பனானவன், இந்த ஐயனானவன் உன்னை நே உன்னை நேரில் வந்து சந்திக்கும்படிதான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். சிறிதளவேனும் மனதை கலங்கடித்து கொள்ளாதே. எந்த நிலை வந்தாலும் இந்த கருப்பன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை விட்டு விடாதே. உன் துரோகிகளை பார்த்தா கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய். தவறுகள் செய்யும் அவர்களை கலங்கிக் கொள்ளாமல் இருக்கும்போது நீ நல்லதை மட்டுமே, நம்பிக்கைக்குரியனான விஷயத்தை மட்டுமே செய்து கொண்டிருக்கும் போது எதற்காக பிள்ளையே மனம் தளறுகிறாய்? சோதனைகளை கண்டு அச்சப்பட்ட நாட்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி அந்த சோதனைகளை தாண்டி உனக்கான பாதையில் எது நடக்க வேண்டும் என்று நான் நினைத்திருக்கின்றேனோ அதுதான் நடக்கப் போகிறது. உன் பாதையெல்லாம் துரத்திவிடு. இனி வருகின்ற காலங்கள் உனக்கானதாக மாறிவிடுமோ என்று எண்ணித்தானே நீ எங்கு அழைத்து வர முடியாமல் என்னை பார்க்க முடியாமல் தவித்து கொண்டு இருந்தாய். யார் சொன்னது நீ யாருமே இல்லாதவர் என்று? இந்த கருப்பனின் கரம் உன்னை நோக்கி வந்திருக்கும் போது யாருமே இல்லையே என்று எண்ணி விடாதே. உன் மனதின் வலிகளை பார்த்து கொண்டு தான், உன் மனதின் போராட்டத்தை பார்த்து கொண்டுதான் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து உனக்கான வெற்றியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வருகின்ற சோதனையும் வேதனையும் வேரோடு அகத்தறிந்து விட்டு உனக்கானதை, உனக்கான நல்லதை மட்டும்தான் இந்த கருப்பன் நான் செய்து முடிக்க வந்திருக்கின்றேன். செய்வினைகளின் அங்கு சிக்கி தவிக்கி மா மாட்டிக்கொண்டு இருக்கின்றேனே அப்பா, என்ன நடந்தாலும் அதில் என் உடம்பு உபாதைகள் மட்டும்தான் என்னை அங்கு அடுத்த நிலைக்கு செல்ல விடாமல் இங்கு என்ன செய்வதென்றே அறியாமல் அங்கு முடக்கிவிட்டு என்னை மூலையில் உட்கார வைத்து கொண்டு இருக்கின்றதே, நோயோடும் பிணியோடும் வறுமையோடும் வாடி பிதைந்து கொண்டு இருக்கின்றேனே என்று நீ நினைக்காதே. எப்பொழுது இந்த கருப்பனின் கோட்டையில் நீ காலடியை எடுத்து வைத்தாயோ
அன்று முதலே உன் துரோகிகள் உன்னை விட்டு விலகிவிட்டார்கள். எப்பொழுது இந்த கருப்பன் உன் மனதிற்குள் நான் வந்தேனோ அன்று முதலே உனக்கான வெற்றியை தருவதென்று உறுதியேற்றி விட்டேன். இனியும் மனம் கலங்கிக் கொண்டு இருக்காதே. நடப்பது எந்த தருணத்தில் எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கான வாழ்க்கை முறையை இங்கு செயல்படுத்துவது இந்த கருப்பனை தவிர வேறு யாராலையும் முடியாது என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் மனது நிலையறிந்து தான் இனியும் உன்னை காக்க வைக்க கூடாது என்பதை நான் அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் தான் வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு முறையிலும் இது நடக்குமா அது நடக்குமா என்று பல விஷயங்களுக்கு ஏங்கி தவித்தது உண்டு.
ஆனால் ஏங்கி தவித்ததை தாண்டி உன் வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்பதை மட்டும் திரும்பிப்பார். நம் வாழ்க்கையில் எத்தனையோ பேர் கடந்து வருகின்ற பொழுதிலும் நாம் சொல்லாமலே நமக்கான விஷயத்தை செய்கின்றவர் தானே நமக்கானவர். அப்படி நமக்கு யாராவது ஒருவர் வரமாட்டார்களா என்று மற்றவர்களின் மீது நாம் ஏக்கம் கொள்கின்ற இந்த தருணத்திலே இந்த கருப்பனானவன் உன் ஏக்கத்தை தீர்த்து வைப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கானவரையும் உன்வசம் கொண்டு வந்து உன் துரோகிகளை துவம்சம் செய்ய ஆரம்பித்து விட்டேன். தடைகளை ஏற்படுத்தியே ஆக வேண்டும். உனக்கு சுபகாரியத்தை நடத்தியே ஆகக்கூடாது. உனக்கு எந்த வழியிலாவது அவமானத்தை ஏற்படுத்த வேண்டும், எந்த வழியிலாவது கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார். அத்தனை வழிகளுக்கும் இந்த கருப்பன் என்ன விடை கொடுத்து விடுவேனா? இதோ உன் துரோகிகள் எந்த திசைக்கு சென்றாலும் அத்த திசையில் அத்துணையிலும் உனக்கு தடைகளை மட்டுமே ஏற்படுத்தி கொண்டு உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த கருப்பன் வந்திருக்கும் போது, இந்த ஐயன் வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. மனதில் ஆயிரம் கவலைகள் வைத்து கொண்டு இருக்கலாம், ஓர் ஆயிரம் கேள்விகளோடு என்னை நோக்கி காத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் இப்பொழுது இந்த நிமிடமே எனக்கு கேட்டதை கொடுங்கள் அப்பா என்று கேட்கிறாய். அதுதான் சாத்தியமில்லை. ஏனென்றால் சில விஷயத்தின் பிரார்த்தனைகளை எடுத்து வருவதற்கு நாம் அனுமதியும் உண்டு. ஏனென்றால் அது நம் வாழ்க்கையில் வளம் பெற வைத்து கொண்டே இருக்கும். பெற்றுக்கொள்வதற்கு சில பேரோ அங்கு ஏதேதோ செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி என் பிள்ளையை ஜெயிக்க வைப்பதற்காகத்தான் இந்த கருப்பன் நான் ஓடோடி கொண்டிருக்கின்றேன். வருகின்ற நிலைகளை பற்றி எல்லாம் நீ கவலைப்படாதே. எந்த விஷயமாக இருந்தாலும் என் கருப்பன் துணையிருக்கா மற்றவர்களின் நாட்டம் எதற்கு என்பதை மட்டும் தெளிவாகவே இரு. முழு அமைதியை பெற வேண்டும் என்று நீ முற்றிலும் அங்கு கோரிக்கை பெற்று விட்டாய். அதன் பிறகும் சற்றும் ஏமாந்து விடும் நிலையோ வந்துவிடுமோ என்று எண்ணி விடாதே. உன் அத்தனைக்கும் நான் இந்த கருப்பன் பொறுப்பேற்று கொள்ளும் போது உன் துரோகிகளை ஒரு கையில் பிடிப்பதால் அங்கு பல்வேறு மாற்றங்கள் நடக்கத்தான் போகிறது. ஆனால் அவர்கள் உன் கையில் பிடிப்பதற்கு உள்ளாதாகவே அங்கு நிறத்தினை மாற்றிக்கொண்டே பச்சோந்தி போல பேசும் மனிதர்களிடம் அவர்கள் நிறத்தையும் குணத்தையும் மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களை நான் உன்னிடத்தில் அடையாளம் காட்டுக்கொள்ள மாட்டேனா? இதோ வருவது யாரென்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நீ நினைத்த வேளையிலே இந்த இந்த கருப்பனானவன் உன்னோடு வந்து உனக்கான வெற்றியை தருவதற்காக மட்டுமல்ல, உன் எதிராளிகள் பற்றியும் உனக்கு உண்மையை தெரியப்படுத்துவதற்காக வந்து இருக்கும்போது நீ உன்னை சுற்றி யாருமே இல்லையே என்று எண்ணிக்கொள்ளாதே. யார் உன்னிடத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், யார் உன்னை கைப்பிடித்தாலும் இல்லாவிட்டாலும், இந்த கருப்பன் உன் கைப்பிடித்து உன்னை வழிநடத்தத்தான் போகிறான். வெற்றிக்காக காத்திருக்கும் என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற சோதனைகளை எல்லாம் அகற்றிவிட்டு வருகின்ற நாளை உனதாக மாற்றுவதற்கு என்னென்ன வேலைகள் உண்டோ அத்தனையும் செயல்படுத்தி கொண்டே இரு. நீ நினைத்ததையும் நினைக்கப் போவதையும் நான் அல்லவா நடத்தி தரப்போகிறேன். உன் மனதில் இருக்கின்ற வலிகள் நான் உனக்கு கொடுத்ததில்லை, அதை நீயாகவே சுமந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த சுமையின் தன்மையைத்தான் என் காலடியில் விட்டுவிடு என்று சொல்கிறேன் என்று என் பாதத்தில் நீ சரணடைகிறாயோ அன்று முதல் உனக்கு ராஜயோகத்தை பெறப்போகும் நல்ல நேரத்தை நெருங்கிக் கொண்டுதான் இருக்கின்றாய். வருவது வரட்டும், மீதியை என் ஐயன் பார்த்து கொள்வான் என்பதில் தெளிவாகவே இரு. இந்த கருப்பன் இறக்கு உன் வாழ்க்கையில் மற்ற கவலைகளை எதற்காக கையேந்தி கொண்டு இருக்கின்றாய்? பதினெட்டாம் படி கருப்பசாமி.